Welcome to Yogi flower queen சேனலுங்க. இன்றைக்கி மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஒரு டம்ளர் மொச்சக்கொட்டை எடுத்து 3 விசில் விட்டு எடுத்துட்டேங்க. அதுக்கு தேவையான பொருள்கங்க: ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்புங்க, வெங்காயம், தக்காளி, 5 பல் பூண்டு நல்லா வணக்கி அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு வாணலி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 3 ஸ்பூன் வெந்தயம், கடுகு, உளுந்த பருப்பு மூணும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டு 3 கத்திரிக்காய் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு இதோட போட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. மொச்சக்கொட்டை தண்ணியாக அதில் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா வணக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷம் நல்லா காய் வை. மூடியை ஓப்பன் பண்ணி காய் வந்துருச்சான்னு பார்த்துட்டுங்க. நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருக்கலங்க, அதை வந்துங்க வடிச்சிடலாங்க. நல்லா கொதிக்கி விட்டுறலாங்க. கலக்கி விட்டு அரைச்சி வச்ச விழுது இதிலோட சேர்த்திக்கலாம். வேக வச்ச மொச்சக்கொட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க.
நல்லா கலக்கி விட்டு.
கலக்கி விட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. சாப்பாட்டுக்கெல்லாம் இந்த அளவுக்காவது தண்ணி இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. அடுப்பில் அப்படியே கொஞ்ச நேரம் மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் வந்துருச்சான்னு பார்த்துட்டு அடுப்பில் கொஞ்ச நேரம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு விட்டுட்டோம்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி ஆயிருங்க, குழம்பு சுண்டிருங்க. இதை எடுத்துங்க வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிட்டு வேறு பவுலில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. Bye friends.